நம்ம வாழ்க்கையில் நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் அப்படிங்கிற ஒன்று வந்து கண்டிப்பாக பார்த்துருப்போம். கத்திரிக்காய் சில பேருக்கு பிடிக்கும், சில பேர் பார்த்தீங்கன்னா அரிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. கத்திரிக்காய் பூ வந்து இப்போ வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இதை பாருங்கள், கத்திரிப்பூ கலரில் இருக்கிறது தான் கத்திரிக்காய் பூ அப்படிங்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து கத்திரிக்காய் பூ. உங்களுக்கு வந்து கத்திரிக்காய் வந்து நான் காட்டணும்னு தான் ஆசைப்பட்றேன். பட் ஆனால் காலையிலே வந்து எங்கள் அப்பா எல்லாத்தையும் பிச்சுட்டாரு. ஸோ உங்களுக்கு வந்து பிஞ்சிலாம் இருக்குது, அதெல்லாம் காமிக்கிறேன் இருங்க. இதோ பாருங்கள், இது வந்து கத்திரிக்காய் பிஞ்சி தெரியுதா? அப்படியே பாருங்கள், இதுக்குள்ளார ஒன்று இருக்குது பாருங்கள், அதுவும் கத்திரிக்காய் பிஞ்சு அப்படின்னு சொல்லி தான் சொல்கிறாங்க. இந்த மாதிரி நிறையா இருந்துச்சு. ஸோ எல்லாத்தையுமே பிச்சுட்டாங்க காலையில். இதுதான் வந்து கத்திரிக்காய் செடிகள். ஸோ எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், கத்திரிக்காய்ன்றது வந்து யூஸ் பண்ணுற பொருள் தான், தெரியாத ஒரு பொருள் இல்லை. இதுக்குள்ளே ஒன்று இருக்குது. ஸோ ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. இதுதான் வந்து கத்திரிக்காய் தோட்டம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் மக்களே.